உலக பிரசித்தி பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், எத்தனை நாட்கள் இந்த திருவிழா நடைபெற இருக்கிறது? இன்றைய தினம் என்னென்ன சிறப்பான நிகழ்வுகள் அங்கு நடைபெற்று வருகின்றன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்தோடு கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. இந்த திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக கோவிலில் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் செய்யப்பட்டு நேற்றைய தினம் காளி பூஜை என்ற பூஜைகள்லாம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் உள்ளிட்டவைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கோவிலிலே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்திற்கு கொடிப்பட்டம் வந்து யானை மீது வீதி உலாவாக கொண்டு வரப்பட்டது. பின்னர் கொடிமரத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திருக்கொடியேற்றமானது தொடங்கியிருக்கிறது. பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவின் முதல் நாளான இன்று கொடியேற்றம் நடந்த நிலையில அந்த பத்து நாட்கள் விரதம் இருந்து வேடம் அணியக்கூடிய பக்தர்கள் தங்களுக்கு காப்புகள் கட்டக்கூடிய நிகழ்ச்சியானது தற்போது தொடங்கியிருக்கிறார்கள். கொடியேற்றத்தை தொடர்ந்து காப்பு கட்டும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. இந்த உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வார் என்பதற்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் காவல்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. முதல் நாளான இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவில் முழுவதுமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். கோவில் முழுவதுமே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. குலசேகரப்பட்டினம் நகர் முழுவதுமே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. இந்த காப்பு கட்டும் நிகழ்ச்சியை தொடர்ந்து பக்தர்கள் வந்து தாங்கள் வேண்டிக் கொண்டபடி விநாயகர், முருகர், சிவன் உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்தும், அதே தெய்வ வேடங்கள் அணிந்தும், அதே போல கரடி உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளின் வேடங்கள் அணிந்தும் இந்த விழாவை வந்து பக்தர்கள் விரதம் இருந்து கடைபிடிப்பார்கள். இந்த விழாவின் சிகர நிகழ்ச்சியாக பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு தசரா திருவிழாவின் மகிஷாசுர சம்ஹாரம் கோவை கடற்கரையில நடைபெற இருக்கிறது. இதற்காகவும் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.